بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم. وقال نبينا صلى الله عليه وسلم: خلق الله آدم على صورته وطوله ستون ذراعا، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆ தினத்தன்று இங்கே அமர்ந்திருக்கும் நம் மீதும் உலக மக்கள் அத்துணை நபர்கள் மீதும் என்றென்றும் நெருக்கமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். இறைவா, எதை எனக்கு கற்றுத் தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கு இல்லை என்பதை ஆரம்பப்படுத்தியவனாக, உங்களுடைய துவாவை ஆதரவை தவனாக எனது ஜும்மாவை நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் மனிதர்கள், ஜின்கள், எல்லா உயிரினங்களையும் அல்லாஹ் படைத்துவிட்டு மனிதர்கள் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக, மனிதர்கள் தவறான வழியில் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உம்மத்தை வழிநடத்தி செல்வதற்காக, குர்ஆனையும் இந்த உம்மத்தை வழிநடத்தி செல்வதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியில் இறக்கியிருக்கின்றான். ஆனால் இன்றைய காலத்தில் மக்களை வழிநடத்தி செல்கின்ற பொழுது அவர்களை தவறான ஒரு வழியில் அழைத்து செல்லக்கூடிய ஒரு கூட்டத்தை நாம் பார்க்கின்றோம். பெருமானார் எதை சொன்னார்களோ அதை நாம் செய்கிறோம். பெருமானார் எதை நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அதை நாம் கற்றுக் கொடுக்கின்றோம். ஆனால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சில ஹதீஸ்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லப்படக்கூடிய வசனங்களில் சில வசனங்களுக்கு தவறான விளக்கங்களை எடுத்துரைத்து சில ஹதீஸ்களை மறுத்து அவர்களுக்கு தோதுவாக விளக்கங்களை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இன்றைய காலத்தில் ஒரு கூட்டத்தை நாம் பார்க்கின்றோம்.
நாம் ஒரு இஸ்லாமியராக நாம் பிறந்திருக்கின்றோம். பெருமானாருடைய வழியை பின்பற்றக்கூடிய ஒரு முஃமினாக நாம் இருக்கின்றோம். ஆனால் பெருமானார் நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த நேரான வழியை, குர்ஆன் ஷரீஃப் நமக்கு வழி நடத்தக்கூடிய அந்த நேரான பாதையை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் நாம் கட்டாயம் இஸ்லாத்தினுடைய சட்டங்களையும் பெருமானார் சொல்லிக் கொடுத்த அந்த வழிமுறைகளையும் நாம் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாம் இன்று இருக்கின்றோம். அதாவது இஸ்லாத்திற்கு மிக முக்கியமான ஒன்று அகீதா. அகீதா என்றால் கொள்கை என்ற அர்த்தம். இப்ப இஸ்லாமியர்களுடைய அந்த கொள்கை என்ன? பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த வழிமுறை என்ன என்பதை நாம் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அகீதா. அகீதா என்றால் கொள்கை என்ற அர்த்தம். அந்த அகது என்பதற்கு முடிச்சு அப்படின்னு அர்த்தம் கொடுப்பாங்க. முடிச்சு என்றால் ஒரு கயிறை நாம் எப்படி முடிச்சு போட்டால் அது முடிச்சு விடுமோ அதே போன்று அகீதாவில் ஒரு மனிதன் ஒரு கயிறை முடிச்சு போட்டு அந்த கயிறு எப்படி உறுதியாக ஸ்ட்ராங்காக இருக்குமோ அதே போன்று இஸ்லாமியர்கள் இஸ்லாத்தில் முஃமின்கள் இஸ்லாத்தில் ஒரு உறுதியோடு அந்த கயிற்றை போன்று பிடிவாதம் ஒரு உறுதியோடு அந்த முஃமின்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அகது என்ற அந்த வார்த்தையை அகீதாவிற்கு கொடுப்பார்கள். அகீதா என்றால் இஸ்லாமிய கொள்கையில் சரியாக இருக்கிறது. அகீதா என்றால் இஸ்லாமிய கொள்கையில் சரியாக இருக்கிறது. இஸ்லாமிய கொள்கையில் நாம் சரியாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய ஈமான் சரியாக இருக்க வேண்டும். நம்முடைய ஈமான் சரியாக இருந்தால் மட்டும்தான் நம்முடைய அகீதாவில் நாம் உறுதியாக இருக்க முடியும். இப்ப ஈமான்ல சரியாக இருக்கிறது என்றால் அகீதா மாறாமல் இருப்பது. இஸ்லாமிய கொள்கைகளுக்கு பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அல்ல அந்த வழிமுறைக்கு மாறாமல் இருந்தால்தான் ஒரு மனிதன் ஈமானில் உறுதியாக இருக்க வேண்டும். அப்ப ஈமானும் அகீதாவும் ஒன்றோடு ஒன்று பிணைந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கயிறு எப்படி முடிச்சு போட்டால் அது உறுதியாக இருக்குமோ அதே போன்று ஈமானில் ஈமானிலும் அகீதாவிலும் நாம் உறுதியாக என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அகீதா என்ற அந்த வழிமுறையை பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வழிமுறையை நமக்கு கற்றுக் கொடுப்பார்கள். சரி, அந்த அகீதாவில ஒரு மூன்று விஷயம். அந்த மூன்று விஷயத்துல நாம் உறுதியோடு இருக்கணும். அதுல எந்த ஒரு தடுமாற்றமும் இருக்கக்கூடாது. அந்த விஷயத்தில் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் நாம் செய்யக்கூடாது. ஒன்று, அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகள், அல்லாஹ்வுடைய தன்மைகளில் நாம் கருத்து வேறுபாடு கொள்ளக்கூடாது. குர்ஆனில் கூட அந்த அட்டை பகுதியில பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கும். அந்த தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களும் அல்லாஹ்விற்கு உண்டான தன்மைகள். அல்லாஹ் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான், இது அல்லாஹ்விற்கு உண்டான தன்மை.
அல்லாஹ் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். இது அல்லாஹ்விற்கு உண்டான தன்மை. அப்ப இந்த விஷயத்தில் நாம் கருத்து வேறுபாடு கொள்ளக்கூடாது. அல்லாஹ் கேட்பான் என்றால் எப்படி கேட்பான்? அல்லாஹ் கேட்பான் என்றால் அல்லாஹ்வுக்கு காது இருக்கிறதா? அல்லாஹ் பார்க்கிறான் என்றால் எப்படி பார்ப்பான்? அவனுக்கு பார்வை கண்கள் இருக்கிறதா? அல்லாஹ் பேசுவான் என்றால் அவனுக்கு வாய் இருக்கின்றதா? நாம் இருக்கிறதா என்ற விஷயத்தில் நாம் கருத்து வேறுபாடு கொள்ளக்கூடாது. இது அல்லாஹ்வுடைய சிஃபாத்தில் உறுதியோடு இருக்கிறது. அல்லாஹ் கேட்பான் என்றால் கேட்பான், அதோடு முடிச்சுக்கிடணும். அல்லாஹ் பார்க்கிறான் என்றால் பார்ப்பான், அதோடு முடிச்சுக்கிடணும். அதை விட்டு அதில் நாம் கருத்து வேறுபாடு கொள்ள கூடாது. இரண்டாவது அல்லாஹ்வுடைய அஃஆல், அல்லாஹ்வுடைய செயல்கள். அல்லாஹ்வுடைய செயல்களில் நாம் உறுதியோடு இருக்க வேண்டும். அல்லாஹ் இதை படைக்கிறான் என்றால் அதை அப்படித்தான் படைத்திருப்பான் என்று நாம் உறுதியோடு இருந்து விட வேண்டும். அதை எப்படி படைத்தான், அல்லாஹ் அதை எப்படி அவனால் படைக்க முடியும் என்ற விஷயத்தில் கருத்து வேறுபாடு கொள்ளக்கூடாது. மூன்றாவது தாத்து, அல்லாஹ்விற்கு உருவம் இருக்கிறதா, அல்லாஹ்விற்கு உருவம் இருக்கிறதா என்ற விஷயத்தில் நாம் கருத்து வேறுபாடு கொள்ளக்கூடாது. அல்லாஹ்விற்கு உருவம் இருக்கா என்றால் உருவம் இல்லவே இல்லை. ஒரு உருவமற்ற ஒருவன் தான் யார் இறைவனாக இருக்க முடியும். அப்ப அல்லாஹ்விற்கு உருவம் இல்லை என்பதில் நாம் உறுதியோடு இருக்க வேண்டும். அல்லாஹ்விற்கு கண்கள் இருக்கின்றது, அல்லாஹ்விற்கு காது இருக்கின்றது, அல்லாஹ் ஆதம் நபியை தன் கையால் படைத்தான் என்று சொல்கிறான். அப்ப அல்லாஹ்விற்கு கை இருக்கிறது, உடல் இருக்கிறது, அப்ப அவனுக்கு ஒரு உருவம் இருக்கிறது என்று நாம் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அல்லாஹ்விற்கு உருவம் என்பது இல்லை. அப்ப இந்த மூன்று விஷயத்தில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தன்மைகளில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய செயல்களில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தாத்து உருவம் இருக்கா இல்லையா என்றால் இல்லை என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். இப்ப இந்த மூன்று விஷயத்தில் நாம் உறுதியோடு இருந்தோம் என்றால் நாம் பெருமானாருடைய அந்த வழியில் நாம் இருக்கிறோம் என்று அர்த்தம். ஆனா பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு எழுபத்தி ரெண்டு கூட்டத்தை பற்றி குறிப்பிடுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது எழுபத்தி மூன்று கூட்டத்தார்கள் இந்த உலகத்தில் தோன்றுவார்கள். அந்த எழுபத்தி மூன்று கூட்டமும் அதில் எழுபத்தி இரண்டு கூட்டம் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய கூட்டம் தான். ஆனால் அவர்கள் நரகத்திற்கு நுழைவார்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். அதில் ஒரே ஒரு கூட்டம் மட்டும்தான் சொர்க்கத்திற்கு நுழையும் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டாங்க. இப்ப இஸ்லாத்தில் மொத்தம் எழுபத்தி மூன்று கூட்டம் இருக்கின்றது. அந்த எழுபத்தி மூன்று கூட்டத்தில் எழுபத்தி இரண்டு கூட்டம் நரகத்திற்கு நுழையும் என்றும் ஒரே ஒரு கூட்டம் மட்டும் சொர்க்கத்திற்கு நுழைவார்கள் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், மன்ஹே யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், அந்த ஒரே ஒரு கூட்டம் மட்டும் சொர்க்கத்திற்கு நுழையும் என்று சொன்னீர்களே, அந்த ஒரு கூட்டம் யார் என்று கேட்கின்ற பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நானும் என்னுடைய தோழர்களும் எங்களை பின்பற்றக்கூடியவர்கள் எதில் இருக்கிறார்களோ அவர்கள் தான் சொர்க்கத்திற்கு நுழைவார்கள் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நானும் என்னுடைய தோழர்கள் எதில் இருக்கின்றோமோ அதை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தான் சொர்க்கம் நுழைவார்கள் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த எழுபத்தி மூன்று கூட்டத்தில் ஒரே ஒரு கூட்டம் மட்டும் சொர்க்கத்திற்கு நுழையும் என்றும் மீதம் எழுபத்தி இரண்டு கூட்டத்தார்கள் நரகத்திற்கு நுழைவார்கள் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள்.
அது நம்முடைய இமாம்கள், பெரும் பெரும் மார்க்க அறிஞர்கள், சஹாபாக்களிடத்தில் நேரடியாக கல்வியை கற்றுக்கொண்ட மிக பெரும் இமாம்கள், இறை நேசர்கள், பெரும் பெரும் இமாம்கள், மார்க்க அறிஞர்கள் எல்லாம் அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டத்தார்கள் யார் யார் என்று நமக்கு தெளிவாக சொல்லிட்டாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க பிற்காலத்தில் எழுபத்தி ரெண்டு கூட்டம் வரும் என்று சொன்னாங்க. ஆனா அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டம் சஹாபாக்களுடைய காலத்திலே வந்துருச்சு. பெருமானார் வஃபாத்தானதற்கு பிறகு சஹாபாக்களுடைய காலம், தாபியங்களுடைய காலத்தில் அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டமும் வந்து விட்டார்கள். அப்படி வருகின்ற பொழுது சஹாபாக்களும் மிக பெரும் மார்க்க அறிஞர்கள், இமாம்கள், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி போன்ற பெரும் பெரும் மார்க்க அறிஞர்கள் அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டத்தார்கள் யார், அவருடைய கொள்கை என்ன, இஸ்லாத்தில் அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதை நமக்கு தெல்ல தெளிவாக ஆதாரத்தோடு நமக்கு நிரூபிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டத்தையும் இமாம்கள் ஒரு ஆறு கூட்டத்துக்குள்ள உள்ளடக்கம் செய்றாங்க. அதுல முதல் கூட்டம் என்ன அப்படின்னா முஅத்தஸிலா. இந்த முஅத்தஸிலா என்ற இந்த கூட்டத்துக்குள்ள பனிரெண்டு பிரிவினர்கள் இருக்காங்க. முஅத்தஸிலா என்ற இந்த கூட்டத்துக்குள்ள பனிரெண்டு பிரிவினர்கள் இருக்காங்க. இரண்டாவது ஷியாக்கள். இந்த ஷியாக்கள் என்ற இந்த கூட்டத்திலும் பனிரெண்டு பிரிவுகள் இருக்கிறாங்க. மூன்றாவது ஹவாரிஜியா. இந்த ஹவாரிஜியாங்கிற கூட்டத்துக்குள்ள பனிரெண்டு பிரிவுகள் இருக்கு. அதே மாதிரி முர்ஜியா, நாலாவது கூட்டம் முருஜியா. இந்த முர்ஜியாங்கிற கூட்டத்திலும் பனிரெண்டு பிரிவுகள் இருக்கிறாங்க. ஐந்தாவது முஅத்திலா, இந்த கூட்டத்திலையும் பனிரெண்டு பிரிவுகள் இருக்கிறாங்க. ஆறாவது முஷப்பிஹா, இந்த கூட்டத்திலும் பனிரெண்டு பிரிவுகள் இருக்கிறாங்க. இதெல்லாம் நாம் கண்டிப்பாக தெரிந்து வைக்கக்கூடிய விஷயங்கள். இவர்கள் யார் என்று நாம் தெரிந்து விட்டாலே போதும், நாம் எந்த கொள்கையில் இருக்கிறோம் என்பதை நாம் நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்ப இமாம்கள் இந்த ஆறு கூட்டத்தையும் குறிப்பிட்டு ஒவ்வொரு கூட்டத்திலும் பனிரெண்டு பனிரெண்டு பிரிவுகள் இருக்கிறார்கள். இப்ப ஆறு பன்னிரெண்டா எழுபத்தி ரெண்டு கூட்டத்தையும் இமாம்கள் வெறும் இந்த ஆறு கூட்டத்துக்குள்ள உள்ளடக்கம் செய்கிறாங்க. இப்ப ஒவ்வொரு கூட்டத்திலும் பன்னிரண்டு பிரிவுகள் இருக்கிறார்கள் என்பதையும் இமாம்கள் சொல்லி அந்த பனி அந்த ஆறு கூட்டம் யாரு, அந்த ஆறு கூட்டத்தாருடைய கொள்கை என்ன, அவருடைய இஸ்லாத்தில் அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதை இமாம்கள் நமக்கு சொல்றாங்க. அதாவது ஷியாக்கள். இந்த ஷியாக்கள்ல ஒரு கூட்டம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள இலாஹு சகீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஷியாக்கள்ல பன்னிரெண்டு பிரிவுகள் இருக்காங்களே, அதுல ஒரு பிரிவு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இலாஹு சகீர், அது இறைவன்னா அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன், அவன் தான் மிகப்பெரியவன் நாம சொல்றோம். ஆனா அந்த ஷியாக்கள்ல ஒரு பிரிவு இலாஹு சகீர், இறைவன் பெரிய இறைவன், அலி ரலி அலி அவங்க சின்ன இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இலாஹு சகீர்னா சின்ன இறைவன் அப்படின்னு யாரு ஷியாக்கள்ல ஒரு கூட்டம். நாம் அப்படி இருக்கிறோமா? இறைவன் என்றால் ஒரே ஒருவன், அவன் யார் தான்? அல்லாஹ் ஒருவன் தான். அதுதான் நம்மளுடைய கொள்கை. ஷியாக்களுடைய கொள்கை இலாஹு சகீர், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சின்ன இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இன்னொரு பிரிவு என்னன்னா சில சஹாபாக்கள் காஃபிர்னு சொல்லுவாங்க. அந்த ஷியாக்கள்ல ஒரு பிரிவு சஹாபாக்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக பார்த்து பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களிடம் இருந்து பல விஷயங்களை கற்றுக்கொண்ட சஹாபாக்கள்ல சில சஹாபாக்கள் காஃபிர்னு சொல்லுவாங்க ஷியாக்கள்ல. ஆனா நம்முடைய கொள்கையில சஹாபாக்கள் எல்லோரும் யார் தான்? இஸ்லாமியர்கள் தான். சஹாபாக்கள் எல்லோரும் முஃமின்கள் தான் என்பதுதான் நம்முடைய கொள்கை. ஷியாக்கள்ல உள்ள ஒரு கொள்கை, அலிகள் எல்லாம் அவங்க அவங்க சின்ன இறைவன் சொல்லுவாங்க. அதிலும் சிலர்கள் சில சஹாபாக்கள் காஃபிர்னு சொல்லுவாங்க. அதுலேயுமே இன்னொரு கூட்டம், அதாவது கூடு விட்டு கூடு பாய்றது பாத்தீங்களா? ஒரு மனிதனுடைய உடல்ல இருந்து அந்த உயிர் கூடு விட்டு இன்னொரு உடம்புக்கு என்ன செய்யறது? கூடு விட்டு கூடு பாய்கிறது. இது இருக்கு அப்படின்னு நம்புற கூட்டம். அதுக்கு என்ன அவங்க சொல்றாங்கன்னா, அதான் அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படைக்கும் போது அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படைத்து விட்டான். படைத்து விட்டதற்கு பிறகு அல்லாஹ் தன்னுடைய ரூஹுல இருந்து ஆதம் நபிக்கு என்ன செய்தான்? ரூஹு கொடுத்தான் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதை வைத்துக் கொண்டு அல்லாஹ் வந்து தன்னுடைய ரூஹுல இருந்து ஆதம் நபிக்கு ரூஹு கொடுத்ததும் அந்த ரூஹு வந்து அதுக்கடுத்து வரக்கூடிய நபிமார்களுக்கு அந்த ரூஹு அப்படியே கூடு விட்டு கூடு பாய்ந்தது என்ற ஒரு கொள்கை உள்ளவங்கள ஷியாக்கள். அதே மாதிரி குராபியா அப்படின்னு ஒரு கூட்டம் அந்த ஷியாக்கள்ல. அந்த குராபியா அப்படின்னா அது என்ன கூட்டம் அப்படின்னா, அலி ரலியல்லாஹு அவங்க தான் நபி அப்படின்னு சொல்ற கூட்டம். நம்ம யாரு சொல்லுவோம்? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தான் அல்லாஹ் இறுதி தூதராக தேர்ந்தெடுத்திருக்கிறான். ஆனா ஷியாக்கள் அந்த குராபியா என்ற அந்த கூட்டம் அலி ரலியல்லாஹு அவங்க தான் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியவர்கள். அல்லாஹ் வந்து யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் நபி ஆதம் யாரு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்து பட்டம் கொடுக்க வருகின்ற பொழுது முஹம்மது நபி முஹம்மது அவர்களும் அலி அவர்களும் தோற்றத்தில் ஒரே போன்று இருக்கிறதுனால ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு யாரை நபியாக தேர்ந்தெடுக்கிறது, அல்லாஹ் யாரை நபி பட்டம் கொடுக்க சொன்னான்னு தெரியாம அவ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க முஹம்மதுக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அலி ரலியல்லாஹு அவங்கள்ட்ட கொடுக்க வேண்டிய அந்த நுபுவத்து பட்டத்தை யாருக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க? முஹம்மதுக்கு அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால அலி அவங்க தான் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியவர்கள் என்று யாரு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மேல ஒரு பொய்யான ஒரு குற்றத்தை சுமத்துறவங்க. அதனாலதான் குராபியா, குராப் அப்படின்னா காகம்னு அர்த்தம். ஏன் அவங்க குராபியான்னு பேர் வச்சாங்கன்னா, அவங்க வந்து முகமது நபியும் அலி ரலியல்லாஹு தோற்றத்தில் ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து குழம்பிட்டாங்க. காகத்தை பார்த்தீங்கன்னா எல்லா காகமும் ஒரே நேரத்துல ஒரே மாதிரி தான் இருக்கும். எது எந்த காகம் நம்மகிட்ட வந்தது, எந்த காகம் நம்மகிட்ட போனது தெரியாது. அதனாலதான் அவங்களுக்கு குராபியா அப்படின்னு பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் கவாரிஜியா, அந்த ஆறு கூட்டத்துல இன்னொரு கூட்டம் கவாரிஜியா. கவாரிஜியாவுடைய கூட்டம் என்னன்னா, ஷியாக்கள் வந்து அலி ரலியல்லாஹு அவங்க நபியாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியவங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த கவாரிஜியா கூட்டம் அலி ரலியல்லாஹு அவங்கள காஃபிர்னு சொல்றாங்க. அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டத்துல ஆறு கூட்டமாக பிரிக்கப்பட்டு அந்த கவாரிஜியாங்கிற கூட்டம் அலி ரலியல்லாஹு அவங்கள காஃபிர்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப தௌஹீத் ஜமாத் இருக்காங்க பாத்தீங்களா? அந்த தௌஹீத் ஜமாத்துடைய தலைவர் யாருன்னா பி ஜே ஜைனுல் ஆபிதீன் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து ஒரு மேடையில பயான்ல சொல்லும்போது அல்லாஹ்விற்கு உருவம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அல்லாஹ்விற்கு உருவம் உண்டு அப்படின்னு சொல்றாரு. நம்மளுடைய கொள்கை, நம் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்க நமக்கு? அல்லாஹ்விற்கு உருவம் இல்லை என்றுதான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா அவர் சொல்லும் போது அல்லாஹ்விற்கு உருவம் உண்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ் ஆதாரம் வைத்தார். என்ன அப்படின்னா, பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கலக்கல்லாஹு ஆதம அலா சூரத்திஹி, அல்லாஹ் ஆதம் நபியை படைக்கும் போது தன்னுடைய சூரத்தில் அல்லாஹ் படைத்தான் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கலக்கல்லாஹு ஆதம, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான், அலா சூரத்திஹி, தன்னுடைய தோற்றத்தில் அல்லாஹ் படைத்தான். அப்ப அல்லாஹ் தன்னுடைய தோற்றத்துல, அல்லாஹ்வுடைய தோற்றத்துல ஆதம் நபியை படைத்தான் அப்படின்னா அப்ப அல்லாஹ்விற்கு உருவம் இருக்கு. ஆதம் நபியை எப்படி ஒரு தோற்றமாக படைத்தானோ அப்ப அல்லாஹ்விற்கு உருவம் என்று என்று அவர் ஒரு மேடையில சொல்றாரு. அதுக்கு அப்துல்லா ஜமால் இருந்தவங்க ஒரு பதில் சொல்றாங்க. அதாவது அந்த ஹதீஸ் வந்து அதோட ஒரு நீண்ட ஹதீஸ். அது கலக்கல்லாஹு ஆதம அலா சூரத்திஹி, அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரை தன்னுடைய சூரத்திலிருந்து படைத்தான் என்று ஹதீஸ் இருக்கு. அந்த ஹதீஸினுடைய அடுத்து வரக்கூடிய வசனம் என்ன அப்படின்னா, வதூலுஹு சித்தூன திராஅன், வதூலுஹு சித்தூன திராஅன், அல்லாஹ் தன்னுடைய தோற்றத்திலிருந்து அல்லாஹ் ஆதம் நபியை படைத்து ஆதம் நபிக்கு வந்து அறுபது அடி இருப்பாங்க. வதூலுஹு, ஆதம் நபியுடைய உயரம் சித்தூன திராஅன், எவ்வளவு? அறுபது அடி ஆதம் நபியுடைய உயரம் இருக்கும். இப்ப அப்துல்லா அப்துல்லா ஜமால் இஸ்லாம் கேட்கிறாங்க, அல்லாஹ் வந்து தன்னுடைய தோற்றத்திலிருந்து படைத்தான் என்று சொல்லி அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அல்லாஹ் ஆதம் நபியை படைத்தது எவ்வளவு உயரத்துக்கு அல்லாஹ் படைத்தான்? அறுபது அடிக்கு அல்லாஹ் படைத்தான்னு அதே ஹதீஸ் தொடர்ந்து அப்படியே வருது. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுபது அடி இருக்கிறாங்க அப்படின்னா அப்ப அல்லாஹ் அறுபது அடி இருக்கிறானா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அறுபது அடி இருக்கிறார்கள் என்று பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நீங்க அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குன்னு சொல்றீங்க. இப்ப அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு அப்படின்னா இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுபது அடி இருக்கிறார்கள், அப்ப அல்லாஹ்வும் அறுபது அடி இருக்கிறானா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்டு அடுத்த கேள்வி கேட்டாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆனா பெண்ணா? ஆணு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆணு. அல்லாஹ் தன்னுடைய தோற்றத்திலிருந்து படைத்தான், அப்ப அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குன்னு சொல்றீங்க. ஆதம் நபி ஆணாக படைக்கப்பட்டவங்க, அப்ப அல்லாஹ் ஆணா பெண்ணா கேள்வி வரும்ல. இப்ப அல்லாஹ் ஆணா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அதுக்கடுத்து அவர் சொல்றாரு, நான் இந்த இந்த ஹதீஸை இன்னும் நான் நல்லா ஆய்வு செய்யணும், இந்த ஹதீஸை நான் இன்னும் நல்லா ஆய்வு செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்னு அந்த பேச்சுல இருந்து அப்படியே விலகி போயிட்டாரு. இப்ப அவருடைய கொள்கை என்ன? அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு அப்படின்னு சொல்றவர் அவரு. அது அந்த ஆறு கூட்டம் சொன்ன பாத்தீங்களா, எழுபத்தி ரெண்டு கூட்டத்துல அந்த ஆறு கூட்டம், அதுல ஒரு கூட்டம் என்னன்னா முருஜியாங்கிற ஒரு கூட்டம். அந்த முருஜியாங்கிற கூட்டத்தினுடைய கொள்கை என்னன்னா அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு அப்படிங்கிற ஒரு கூட்டம். அவங்க அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு என்று அது பெருமானார் அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டம் நரகத்துக்கு போகணும்னு சொன்னாங்கல்ல, அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டத்தை ஆறு கூட்டமாக பிரித்து அந்த முருஜியா என்ற ஒரு கூட்டத்திலிருந்து பன்னிரெண்டு பிரிவுகளாக பிரிவாங்க. அந்த முருஜியாங்கிற கூட்டத்தினுடைய கொள்கை என்னன்னா அல்லாஹ்விற்கு உருவம் இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னஹு தஆலா அலா சூரத்தில் இன்சான், அல்லாஹ் வந்து மனிதனுடைய தோற்றத்தில் இருக்கிறான் என்று என்பதுதான் முர்ஜியாவுடைய கூட்டம். இப்போ முர்ஜியாக்களுடைய கொள்கை எங்க இருக்கு? இந்த தௌஹீத் ஜமாத்துடைய தலைவர் பி ஜே ஜெயினுல் ஆபிதீன் சொல்லக்கூடியதுக்கு ஒத்து போகுது. இப்போ அவங்களுடைய கொள்கையில தான் யார் இருக்கிறா? இன்னைக்கு தௌஹீத் ஜமாத்து இருக்கிறாங்க. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை என்று நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டத்தில் ஒரு கூட்டம் முர்ஜியாங்கிற கூட்டம் அல்லாஹ்வுக்கு உருவம் உண்டு, அல்லாஹ் மனிதனுடைய தோற்றத்தில் இருக்கிறான் என்ற ஒரு கூட்டம் இருந்தாங்க. அந்த கூட்டத்திலிருந்து இன்றைக்கு தௌஹீத் ஜமாத்து அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆறாவது கூட்டத்தில் முஅத்திலா அப்படின்னு ஒரு கூட்டம், முஅத்திலா அப்படின்னு கூட்டம். அந்த கூட்டத்தினுடைய கொள்கை என்னன்னா, சொர்க்கம் நரகம் இன்னும் படைக்கப்படவில்லை. இதுதான் அவங்களுடைய கொள்கை. நம்முடைய கொள்கை என்ன? பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல தடவை சொர்க்கத்தை நேரில் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. மெஹராஜுடைய பயணம் போகும்போது சொர்க்கத்தை கண்ணால பார்த்துட்டு வந்தவங்க பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொர்க்கம் நரகம் ஏற்கனவே படைக்கப்பட்டு விட்டது என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் மனிதர்கள் படைப்பதற்கு முன்பாகவே சொர்க்கம் நரகம் படைக்கப்பட்டு விட்டது என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. இன்னொன்று சொல்ல போனால் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைத்தது எங்க வச்சுதான்? சொர்க்கத்தில் வச்சுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் படைத்தான், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் எங்க வச்சுதான் படைத்தான்? சொர்க்கத்தில் வைத்து படைத்தான் என்று குர்ஆனும் சொல்லுது. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. ஆனால் இன்றைய அந்த முஅத்திலா என்ற அந்த கூட்டத்தினுடைய கொள்கை சொர்க்கம் நரகம் இன்னும் படைக்கப்படவில்லை, ஆதம் நபி படைக்கப்பட்டாங்க எங்க அப்படின்னா பூமியில உள்ள ஒரு தோட்டத்துல வச்சுதான் படைக்கப்பட்டார்கள் என்று அவங்களுடைய கொள்கை இது. அதுக்கப்புறம் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டமும் நரகத்துக்கு போவோம், அவருடைய கொள்கை என்ன என்பதை எல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்காங்க. இமாம்கள் அவர்கள் யார், அவருடைய கொள்கை என்ன என்பதை நமக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த கொள்கையில நாம இருக்கிறோமான்னு பார்க்கணும். சொர்க்கம் நரகம் படைக்கப்பட்டு விட்டது என்று நம்மளுடைய கொள்கை, அதுதான் பெருமான் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கா இல்லையா என்றால் கிடையவே கிடையாது, அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை என்பது நம்மளுடைய கொள்கை. அப்ப அவருடைய கொள்கையில் சார்ந்த விஷயங்கள் நம்மளிடத்தில் எது இல்லையோ நாம் தான் உறுதியான ஒரு முஃமினாக இருக்கின்றோம். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ, பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த வழியில் தான் நாம் இருக்கிறோம் என்பதை அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்ப இன்னைக்கு தௌஹீத் ஜமாத்துடைய கொள்கை எப்படி இருக்கு? அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டத்துல ஒரு கூட்டமாக தௌஹீத் ஜமாத்து தான் இன்னைக்கு இருக்கு. சரி, இப்ப இந்த அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துன்னு சொல்றாங்கல்ல, அந்த அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய அந்த பேர் எப்படி வந்துச்சு? ஏன்னா நம்ம யார்? அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத். அஹ்லு சுன்னா என்றால் குர்ஆன் ஹதீஸ், வல் ஜமாஅ என்றால் சஹாபாக்கள் தாபியீன்கள். இப்ப இந்த நான்கு விஷயத்தையும் யார் ஒருவர் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் தான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத். ஆனா தௌஹீத் ஜமாஅத்துடைய கொள்கை குர்ஆன் ஹதீஸ் மட்டும் தான் ஏற்றுக்கொள்வாங்க. குர்ஆன் ஹதீஸ் மட்டும் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. சஹாபாக்களையும் சிலர் மறுக்கிறாங்க. அவங்க சஹாபாக்களையும் சிலர் காபிர் என்று சொல்லக்கூடிய கூட்டம் என்று இருக்கின்றது. அப்ப தாபியீன்களையும் மறுக்கக்கூடிய கூட்டம் என்று இருக்கின்றது. அவருடைய கொள்கை என்ன? குர்ஆன் ஹதீஸ் மட்டும் நமக்கு போதும், வேறு எதுவும் தேவையில்லை என்பது. ஆனால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க? அந்த எழுபத்தி மூணாவது ஒரு கூட்டம் சொர்க்கத்துக்கு போகும்னு சொன்னாங்க பாத்தீங்களா?
இப்ப சஹாபாக்கள் என்ன, யார் ரசூலுல்லாஹ் அந்த கூட்டம் சொர்க்கத்துக்கு போனீங்களா, யார் என்று கேட்கின்ற பொழுது, நானும் என்னுடைய தோழரும் எங்களை பின்பற்றக்கூடியவர்கள் எங்களுடைய கொள்கையில் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் தான் சொர்க்கம் நுழைவார்கள். இப்ப ரசூலுல்லாஹ் வந்து தன்னை மட்டும் குறிப்பிடல, நானும் என்னுடைய தோழர்கள் எதில் இருக்கின்றோமோ, இப்ப தன் தோழர்களையும் சேர்த்து குறிப்பிடுகின்ற பொழுது இப்ப குர்ஆனு, ஹதீஸு, சஹாபாக்கள், தாபீன்கள் இந்த நான்கு பேரையுமே நாம் என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இந்த நான்கு நபரையும் ஏற்றுக்கொண்டால்தான் அவர் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கையில உறுதியாக இருப்பவர், பெருமானாருடைய வழியை முழுமையாக பின்பற்றக்கூடியவர். சரி, இந்த பெயர் எப்ப வந்துச்சு? பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல எல்லோருக்கும் முஸ்லீம் என்றுதான் பெயர், எல்லோருக்கும் முஸ்லீம் என்றுதான் பெயர். அதற்கடுத்து வந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம், அப்பயும் முஸ்லீம் என்றுதான் பெயர். அதற்கடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் முஸ்லீம் என்றுதான் பெயர். அதற்கடுத்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய காலத்தில் முஸ்லீம் என்றுதான் பெயர். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆட்சிக்கு வராங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆட்சிக்கு வரும்போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படுது. சின்ன ஒரு பிரச்சனை ஏற்படும் போது அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டைகள் ஏற்படும் போது நயவஞ்சகர்களா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க உள்ள வந்துட்டாங்க. இருவருக்கும் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, அவங்களுக்குள்ள ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை. அப்படி சின்ன பிரச்சனை வரும்போது நான் யாரு, அந்த நயவஞ்ச கூட்டம் வந்து அந்த கூட்டத்துக்குள்ள வந்து இருவருக்கும் ஒரு பிரிவை ஏற்படுத்துறாங்க. இருவருக்கும் பிரிவை ஏற்படுத்தியதும் சிலர்கள், அதாவது ஷியாக்கள் சொன்ன பாத்தீங்களா, ஷியாக்கள் வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பக்கம் போயிட்டாங்க. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கவாரிஜியான்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த கவாரிஜியா என்ற அந்த எழுபத்தி இரண்டு கூட்டத்துல ஒரு கூட்டம், அந்த கவாரிஜியா என்ற கூட்டம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்கிறது தான் சரி அப்படின்னு போயிட்டாங்க. இப்படி இருவரும் பிரச்சனை ஏற்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு ஷியாக்கள் சொன்னாங்க, எங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை தான், நீங்க எதுவும் பெருசுபடுத்த வேண்டாம், நீங்க ஒரு தவறான கொள்கை தவறான விஷயத்தை பரப்பிட்டு இருக்கிறீங்க, இப்படி நீங்கள் செய்து கொண்டீர்கள் என்றால் உங்களை நான் நெருப்பில் தூக்கி வீசி விடுவேன் என்று அலி ரலியல்லாஹு கடுமையை எச்சரித்தாங்க. இப்படி கடுமையை எச்சரிக்கை செய்யும் அந்த ஷியாக்கள் ஒரு கூட்டம் என்ன பண்ணிட்டாங்க, இறைவனால் மட்டும்தான் நெருப்பால் தண்டிக்க முடியும், அப்ப நெருப்பால் தண்டிக்கக்கூடிய விஷயம் உங்கள்கிட்ட இருக்கானா, அப்ப நீங்க தான் இறைவன் ஷியாக்கள் சொல்றாங்க. இலாஹு சகீர்னு சொன்னீங்களா, சின்ன இறைவன். அப்ப என்ன செஞ்சுட்டாங்க, இறைவனால் மட்டும்தான் நெருப்பால் தண்டிக்க முடியும், நீங்க நெருப்புல தண்டிக்கிறீங்க அப்படின்னா நீங்க இறைவன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கவாரிஜியா இவங்க தான் உண்மையான கூட்டம், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காஃபிரா போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருவரும் பிரச்சனை ஏற்படுத்தும் போதுதான் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பிரிவுகள் வருவோம், ஒவ்வொரு கூட்டத்தார்கள் இப்படி சொல்லிக்கொண்டே வரவும் தான் இப்படி எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, ஷியாக்களும் கவாரிஜியா முஅத்தஸிலா போன்ற இந்த மாதிரி கூட்டத்தார்கள் வரும்போது நாங்க தான் முஸ்லீம்கள்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இதை நம்ம இப்படியே விட்டோம் அப்படின்னா பெருமானார் சொன்ன அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டத்தார்களும் அப்படியே பிரிந்து அவருடைய கொள்கையில போயிருவாங்க மக்கள் எல்லோரும். அப்ப நாம் தான் முஸ்லீம் என்பதை பிற்காலத்தில் வரக்கூடிய மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் மற்ற சஹாபாக்கள் எல்லோரும் ஆலோசனை செய்து அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத், அதாவது குர்ஆன் ஹதீஸ் சஹாபாக்கள் தாபீன்களை பின்பற்றுபவர்கள் தான் முஸ்லீம்கள் என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் யார் அலி ரலியல்லாஹு அன்ஹு இருவரும் ஆலோசனை செய்து இந்த முஸ்லிம்களுக்கு அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் என்று பெயர் வச்சாங்க. அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் என்ற பெயர் எங்கே வந்துருச்சு? அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்திலேயே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களால் வைக்கப்பட்ட பெயர் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத். இப்ப அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டமா இன்னைக்கு ஒவ்வொன்றாக சொல்லி ஷியாக்கள் இருக்கிறாங்க, இன்னைக்கு முஅ்தஸிலாக்கள் இருக்கிறாங்க, இப்படி ஒவ்வொரு கூட்டத்தார்களும் பிரிஞ்சு பிரிஞ்சு அப்படியே இருக்கிறாங்க. அப்ப அவங்களும் முஸ்லீம்னு சொல்லி கொண்டு இருந்தாங்க. பிற்காலத்தில் வரக்கூடியவர்கள் யார் நேர்வழியில் இருக்கிறார்கள் என்று தெரியாமல் போய்விட்டு அவர்கள் தவறான வழியில் சென்றுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் தனக்கென்று ஒரு பெயரை வைக்க வேண்டும் என்று, முஸ்லிம்களுக்கென்று ஒரு பெயரை வைக்க வேண்டும் என்று, இவர்கள் தான் நேர்வழியில் இருக்கிறார்கள் என்பதற்காக அடையாளம் காட்டும் விதமாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் மற்ற சஹாபாக்கள் எல்லோரும் ஆலோசனை செய்து அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்னு பேர் வச்சாங்க. இப்ப இன்னைக்கு வந்து ஒவ்வொரு கூட்டமும் வந்துருச்சு. இன்னைக்கு தௌஹீத் ஜமாத் பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு கூட்டத்திலிருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இறைவனுக்கு உருவம் உண்டு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சில சஹாபாக்கள் காஃபிர்னு சொல்றாங்க. இது போன்ற மற்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் அதாவது சில ஹதீஸ்களை மறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில ஹதீஸ்கள்ல சில ஹதீஸ்களை மறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஹதீஸ்லாம் கிடையவே கிடையாதுன்னு. இன்னும் சொல்ல போனா குர்ஆனுக்கு தவறான விளக்கங்களையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு அவங்களுடைய கொள்கைக்கு தோதுவாக குர்ஆனையும் ஹதீஸையும் விளக்கத்தை அவர்களுக்கு தோதுவாக அப்படியே அமைச்சுக்கிட்டாங்க. இப்ப இன்னைக்கு நாம முதல்ல நம்முடைய கொள்கையை நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஒவ்வொரு கூட்டமும் வந்துருச்சு. எங்க நீங்களா சில இடங்களை பார்க்கலாம், சில இடங்கள்ல அவங்களுடைய கொள்கைகளை பரப்புவதற்காக என்னென்னமோ பண்றாங்க. ஆனால் நாம் அவருடைய கொள்கையில் என்ன செஞ்சிடக்கூடாது, போய்விடக்கூடாது. அப்ப அவருடைய கொள்கையில் நாம் போய்விடாமல் இருக்க வேண்டும் என்றால் அவருடைய கொள்கை என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும். அந்த கொள்கையை எல்லாம் பெருமானார் சொல்லி தந்திருக்கிறாங்களா? இறைவன் உருவம் இருக்குன்னு சொல்றாங்க. பெருமானார் என்ன சொல்லியிருக்காங்க? இறைவனுக்கு உருவம் இல்லை என்று. அதைத்தான் இன்று அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தும் நிலையாக இருக்கக்கூடிய விஷயம். குர்ஆன் ஹதீஸை முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கொள்கை என்றால் அது அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்படுத்திய கொள்கை தான். அப்ப நாம முதல்ல நம்முடைய கொள்கையில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நேரான ஒரு வழியை கொடுத்து நம் அனைவருக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை அல்லாஹ் வாஜிபாக்குவானாக. இந்த உலகத்தில் யாரெல்லாம் தவறி போயிருக்கின்றார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு நேரான ஒரு வழியை தந்தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.